என் இதயத்திற்கு சில வரிகள். ஓய்வில்லா வாழ்க்கை ஓட்டத்தில் என்னை கரம் பிடித்தாய் பக்குவமாக நீ. ஓய்வில்லா வாழ்க்கை ஓட்டத்தில் என்னை கரம் பிடித்தாய் பக்குவமாக நீ. நாட்கள் நகர்ந்து நகமும் சதையுமாய் மாறிய எமக்கு, நாட்கள் நகர்ந்து நகமும் சதையுமாய் மாறிய எமக்கு இறைவனின் அருட்கொடையொன்று வந்துதித்தது. இறைவனின் அருட்கொடையொன்று வந்துதித்தது. எமக்கு தாய் தந்தை என நாமம் சூட இன்ஷா அல்லாஹ். கருவினில் நம் குழந்தை, கருவினில் நம் குழந்தை, அல்ஹம்துலில்லா. நாட்கள் நகர, நாட்கள் நகர எட்டி உதைக்கிறாள் அவள். மலர் போன்ற பிஞ்சு கால்களால் எனக்குள் ஓர் உயிர் உதித்திருப்பதை, எனக்குள் ஓர் உயிர் உதித்திருப்பதை நீயும் நானும் உணரும் அந்த உயரிய நொடிகள் வார்த்தைக்குள் அடங்காதது. இவ்வளவிற்கும் இடையில் என் உடல் மாற்றங்களால் என்னால் இயலாமலும் போகிறது. அப்போது என் வலிகளை மறைய வைப்பது மனம் கோணாத உன் அன்பு ஒன்று மட்டுமே. இவ்வளவுக்கும் இடையில் என் உடல் மாற்றங்களால் என்னால் இயலாமலும் போகிறது. அப்போது என் வலிகளை மறைய வைப்பது மனங்கோணாத உன் அன்பு ஒன்று மட்டுமே. தூக்க கலக்கத்திலும் தூக்க கலக்கத்திலும் நான் சிறிது அசைந்தாலும் எழுந்திருந்து என்ன செய்கிறது என்று பதறிப்போகும் உன் அன்பிற்கும், தூக்க கலக்கத்திலும் நான் சிறிது அசைந்தாலும் எழுந்திருந்து என்ன செய்கிறது என்று பதறிப்போகும் உன் அன்புக்கும், இந்த நாட்களில் நீ எனக்கு செய்யும் பணிவிடைக்கும் உனக்கு நன்றி சொல்ல எனக்கு எந்த வார்த்தைகளும் ஈடாகவில்லை. அதற்கு பகரமாய் உன்னிடமே நான் ஒன்று கேட்கிறேன். அதற்கு பகரமாய் உன்னிடமே நான் ஒன்று கேட்கிறேன். உயிருள்ள வரைக்கும் உனது இந்த அரவணைப்பு எனக்கு சொந்தமாகவே இருக்க. உயிருள்ள வரைக்கும் உனது இந்த அரவணைப்பு எனக்கு சொந்தமாகவே இருக்க. கற்பம் முடிந்தாலும், என் கற்பம் முடிந்தாலும், உன் குழந்தை எம் கையில் தவழ்ந்தாலும், உன் இதயக் கருவினில் நான் மட்டும் குழந்தையாகவே வாழ்ந்திட வேண்டும் என் மூச்சு நிற்கும் நாள் வரைக்கும்.